Hey all, welcome back to Flavoured Cooking Spot. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து ஒரு யம்மி ரெசிபி தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். எஸ், இது வந்து ஆலூ பெரட்டல் ரெசிபி. இது ரைஸ், சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே வந்து செம்ம காம்போவாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு பேனில் வந்து ஒரு ஸ்பூன் ஆயில், அப்புறம் வந்துட்டு கடுகு, அப்புறம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா சார்ட் அவுட் பண்ணிக்கோங்க. ஆனியன் வந்துட்டு நான் 2 ஆனியன் எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்ததுனால, பெருசாக இருந்ததுன்னா ஒரு ஆனியன் மட்டும் போதும். நல்லா சாப்டு பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, ஸ்லைஸாக வேண்டாம். ஸோ அண்ட் then நான் 2 ரெட் சில்லிஸ் வந்து பிச்சு வச்சுருக்கேன். ஆக்சுவலாக சீட்ஸ் எதுவுமே நான் ரிமூவ் பண்ணல, அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து சின்ன டிப் தான். பெரட்டல் அதுக்கப்புறம் சப்ஜி ரெசிபிக்கெலாம் இந்த மாதிரி ரெட் சில்லியை வந்துட்டு அப்படியே ஆட் பண்ணி பாருங்கள், ரிமூவ் சீட்ஸ் பண்ணாமல். Because அது வந்து இன்னும் ஃப்ளேவர்ஸ் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், சூப்பராக இருக்கும். அண்ட் then நான் சாப் பண்ணி வச்சிருந்த டொமேட்டோஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் சின்ன சைஸில் டொமேட்டோஸ் இருந்ததுனால நான் 2 எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் 1 மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, because புளிப்பு இருக்கும். ஸோ அந்த புளிப்பு வந்து சில பேருக்கு பிடிக்காது. சப்ஜிக்கும் ரொம்ப புளிப்பாக இருந்தால் நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் சால்ட் வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் உருளைக்கிழங்கு பாயில் பண்ணும்போது சால்ட் ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா இதில் கம்மி பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் வந்துட்டு காஷ்மீரி சில்லி பவுடர், மஞ்சத்தூள், கறி மசாலா, மல்லி பவுடர், ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் 1/4 கிலோவுக்கு மேலே வந்துட்டு பொட்டேட்டோஸ் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே 2 டீஸ்பூன்ஸாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் நான் கொஞ்சமாக வாட்டர் விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். ஸோ இந்த டைமில் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஃப்ளேவர் இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா அந்த பச்சை வாசம் போக நீங்கள் நல்லா வணக்கிக்கோங்க. அப்புறம் பொட்டேட்டோஸ் பாயில் பண்ணும்போது நீங்கள் 3 விசில் விட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் பொட்டேட்டோஸ் கிடைக்கும். நீங்கள் 4-5 விட்டிங்கன்னா மேஷ்டு பொட்டேட்டோவாக ஆகிடும். நீங்கள் அந்த சப்ஜி மாதிரி அப்புறம் ஆகிடும். உங்களுக்கு ஃப்ளேவர் வந்துட்டு ஒரு மாதிரி மச மசன் பூரி மசால் மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி வேண்டாம். ஸோ 2 to 3 whistles விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். ஸோ அதை எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நான் வந்து பெப்பர் பவுடர் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இன்னும் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி செம்மையாக இருக்கும். ஸோ நல்லா போட்டுட்டு ஒரு 2-3 டைம் சார்ட் அவுட் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. ஸோ இந்த ரெசிபியை வந்துட்டு பருப்பு சாதம், அதுக்கப்புறம் சப்பாத்தி எல்லாத்துக்கூடயும் வச்சு சர்வ் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட ரெசிபிஸ் எல்லாமே பிடிச்சிருந்து அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. See you next video. Bye.